அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். அலைபேசி மூலம் சீமானுக்கும் அண்ணாமலைக்கும் நடந்த பேச்சுவார்த்தை, நடந்து முடிந்த டீல், இந்த ஒரு தகவல் குறித்து அந்த வீடியோ முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். பாஜக கட்சியுடைய தலைவர் பதவியிலிருந்து நீக்கிய பிறகு அண்ணாமலை பார்த்தீங்கன்னா பாஜக கட்சி மேல ஒரு மிகுந்த வெறுப்புல இருக்காரு அப்படின்ற ஒரு விஷயத்தை அவருடைய செயல்பாடுகள்லேயே நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. என்னதான் பாஜக கட்சியோட உறுப்பினராக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு எல்லா செய்தியாளர்கள் சந்திப்புலையும் பேசினாலும் ஒரு கட்சியுடைய தலைவராக இருந்துட்டு திடீரென அடுத்த கட்டமாக ஒரு கீழே இருக்கக்கூடிய பதவிக்கு செல்லும் போது யாராக இருந்தாலும் ஒரு பெரிய மனவலியை தரும் அப்படின்றதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கு. இதற்கு அண்ணாமலையும் விதிவிலக்கு இல்லை அப்படின்றதான் ஏற்றுக்கொள்ளக்கூடிய உண்மையாகவும் இருக்கு. இந்த ஒரு விஷயத்தை வச்சுதான் தற்போது அண்ணாமலையும் சீமானும் இணைவாங்க அப்படின்னு பல்வேறு தரப்புல இருந்து கருத்துக்கள் வந்துட்டு இருந்தாலும் இது குறித்த உண்மை நிலவரம் என்ன அப்படின்றத நம்ம நாம் தமிழ் கட்சியுடைய நிர்வாகிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தும் போதுதான் இது சம்பந்தமான பேச்சுவார்த்தை ஏற்கனவே கட்சிக்குள்ள நடந்திருக்கு அப்படின்னு, ஒருவேளை அண்ணாமலை மற்றும் பாமக கட்சியுடைய தலைவரான பாமக கட்சியுடைய முன்னாள் தலைவரான அன்புமணி எல்லாம் பார்த்தீங்கன்னா நாம் தமிழ் கட்சியோட கூட்டணி வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே தயாராக இருந்துட்டு இருக்காங்க. அண்ணாமலை ஒரு கட்சி துவங்குற வரைக்குமே யோசிச்சுட்டு இருக்காரு அப்படின்ற பல்வேறு தகவலை நமக்கு வெளியாகி இருந்துச்சு. என்னடா தமிழ்நாட்டு அரசியலில் இவ்வளோ பெரிய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு, எதனால இந்த மீடியாக்கள் இந்த மாதிரியான விஷயங்களை மறைக்கிறாங்க அப்படின்ற ஒரு பெரிய கோபமும் நிச்சயமாக வரதான் செய்யுது. இப்படி இருக்கும்போது தான் அண்ணாமலையும் சீமானும் பேசிய ஒரு ஆடியோ தற்போது வெளியாக ஆரம்பிச்சிருக்கு. இதுல கொஞ்சம் ஏஐயும் கலந்து திமுக கட்சியை கவுக்கணும் அப்படின்றதுக்காகவே பாஜக கட்சியை பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக இந்த ஒரு ஆடியோ உருவாக்கி இருக்காங்க. அதாவது அண்ணாமலையிடம் சீமான் என்ன சொல்ற மாதிரி அப்படின்னா, பாஜக கட்சி தமிழ்நாட்டில் வேரூன்ற ஆரம்பிச்சிருக்காங்க, இதற்கு வாழ்த்துக்கள் அப்படின்னும், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம இருவருமே கூட்டணி வச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு அண்ணாமலை சொல்ற மாதிரியான இந்த ஒரு ஆடியோ அப்படின்றது திமுக இருக்கக்கூடிய நிர்வாகிகளை கதி கலங்க வைக்கணும் அப்படின்றதுக்காகவே உருவாக்கப்பட்டிருக்கு. எது எப்படியாக இருந்தாலும் சீமானை குறித்து நமக்கு இருக்கக்கூடிய புரிதல் என்ன அப்படின்னா, அவர் பாஜக மற்றும் திமுகவோட கூட்டணி வைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்றதான் கள நிலவரமாக இருந்தாலும், ஒருவேளை அண்ணாமலை ஒரு தனி கட்சி ஆரம்பிச்சு சீமானுக்கு ஏற்றவாறும் நாம் தமிழர் கட்சியோடைய நிர்வாகிகளுக்கு ஒத்து போற மாதிரியான ஒரு கட்சி ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னா நிச்சயமாக சீமான் கூட்டணிக்கு தயாராக தான் இருப்பாரு அப்படின்றதான் தற்போது கிடைச்சிருக்கக்கூடிய கள நிலவரமாக இருக்கு. ஏன்னா இரண்டு நாட்களுக்கு முன்பாக வந்த செய்தியாளர்கள் சந்திப்புல கூட இருக்கக்கூடிய கட்சிகளோட கூட்டணி வச்சுக்க மாட்டேன்னு சொன்னேனே தவிர புதிதாக ஒரு கட்சி வந்து அதுவும் தமிழ் தேசியத்திற்கு ஆதரவாக ஒரு கட்சி உருவாக்குறாங்க அப்படின்னா நிச்சயமாக நான் கூட்டணிக்கு தயாராக இருக்கேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை சீமான் அவர்கள் சொல்லியிருக்காரு. இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கிறப்போ வரும் காலத்துல அண்ணாமலையோ அல்லது பாமக கட்சியுடைய முன்னாள் தலைவரான அன்புமணியோ ஒரு தனி கட்சி ஆரம்பிச்சாங்க அப்படின்னா நிச்சயமாக இவர்களுடைய கூட்டணி அமைவதற்கு நூறு சதவீதம் வாய்ப்பு இருக்கு அப்படின்றதான் தெரிய வருது. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும், ஒருவேளை வரும் காலத்துல சீமான், அண்ணாமலை, அன்புமணி மூவருமே இணைந்து ஒரு கூட்டணி கட்சியாக இருந்தாங்க அப்படின்னா தமிழ்நாட்டு அரசியலில் எந்த மாதிரியான புரட்சிகள் ஏற்படும் அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.